தன் கைகளிலிருந்து சாவியை பறித்தவள், எனக்கு தெரியும் கிரைம் சீன்லேருந்து எதையும் கொண்டு போகக்கூடாதுன்னு, ஆனால் இப்போ இது எனக்கு தேவை. ட்ரஸ்ட் மீ, நான் இதை பத்திரமா என்னோட வேலை முடிஞ்ச உடனே உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன் என்று கூறிவிட்டு தேவின் பதிலுக்காக கூட அவள் காத்திருக்கவில்லை. அங்கிருந்து விறுவிறு என்று கிளம்பியவளை பார்த்து மனதிற்குள், உனக்கு ஏன் அந்த ஆள் இவ்வளோ முக்கியமா இருக்கான்னு எனக்கு தெரியலக்கா. அவனுக்காக நீ யாரை வேணா பகச்சுக்கிற, எவ்வளோ பெரிய ரிஸ்கை வேணா ஏத்துக்கிற, இவன் அதுக்கெல்லாம் வர்த்தா இல்லையா என்று யோசித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அருணுக்கு அழைப்பு விடுத்தவள், அருண், நீ கவினோட கார்ல இருந்து எடுத்த அட்ரஸ்க்கு ஆம்புலன்ஸ் அனுப்பி வச்சுடு. தேவ்க்கு ஃபோன் பண்ணி அவனை உன் கூடவே அங்க கூட்டிட்டு வந்துரு, கூடவே ஆளுங்களை கூட்டிட்டு வா என்று அவனுக்கு அனைத்து விஷயங்களையும் புரிய வைத்தவள் காரில் சென்று அமர்ந்த பின்பு அவளால் தன் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை அடக்க முடியவில்லை. அங்கேயே உடைந்து அழுதவள், இது எல்லாம் என் தப்புதான், நான் உன்னை பார்த்திருக்க கூடாது, உன்கிட்ட பேசியிருக்க கூடாது, உன்கிட்ட கோபப்பட்டுட்டு அப்படி உன்னை விட்டுட்டு போயிருக்க கூடாது, இது எல்லாமே என்னாலதான், என்னால மட்டும்தான் என்று கோபத்தில் கார் ஸ்டியரிங்கை ஓங்கி அடித்தாள். அவள் இப்பொழுது என்ன செய்வது? ஒருவேளை சரியான நேரத்திற்கு அவள் அங்கு செல்லவில்லை என்றால் என்ன நடக்கும்? அவளால் அதை யோசித்து கூட பார்க்க முடியவில்லை. மாயா சரியான நேரத்தில் கவினை காப்பாற்றுவாளா?
ஹலோ சகோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ தான் அதுக்கான நேரம் கிடச்சிது. என்ன அப்படின்னா, என் தாரகை ஆடியோவை பொறுத்த வரைக்கும் எனக்கே தெரியும், ஆடியோ கிளாரிட்டி வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப பழைய ஆடியோ, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடியான ஆடியோ நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்ருக்கேன். அதனால் வந்து இதோட ஆடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு இருக்குது. அப்புறம் வந்து இந்த எபிசோட், அதாவது இந்த சாப்டரில் வந்து நான் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கேன். நானே இப்போ திருப்பி கேட்கும் போது தான் அந்த தப்பு என்னென்னு நோட்டீஸ் பண்ணேன். ஒரு வேளை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இந்த கதையை கேட்டாலும் சரி, இல்லை இப்போது இந்த சாப்டரை புதுசாக கேட்குறவங்களா இருந்தாலும் சரி, யார் அது என்ன தப்புன்னு கண்டுபிடிக்கிறீங்களா, அது என்ன தப்பு அப்படின்னு கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு பார்க்கலாமா? இதிலேருந்து நான் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் எந்த அளவுக்கு என்னோடய கதைகளை ரசிக்கிறீங்க அப்படின்னு. இந்த சாப்டரில் ஒரு இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன், முன்னுக்கு பின் முரணாக ஒரு விஷயம் இருக்கும். அது என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.